Puducherry காவல்துறையில் ஊர்காவல் படை பணிக்கு எழுத்து தேர்வு நடைபெற்ற நிலையில் காலதாமதத்தால் தேர்வு எழுத முடியாமல் போனதால் ஒருவர் கதறி அழுதது பரிதாபமாக இருந்தது. 500 பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு 12 மையங்களில் நடைபெற்றது. 3034 ஆண்கள், 1195 பெண்கள் என மொத்தம் 4229 பேர் தேர்வு எழுதினர். இதனிடையே தேர்வு மையத்திற்கு காலதாமதமாக வந்த 3 பேரை தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்காத நிலையில் அதில் ஒருவர் கதறி அழுதது பரிதாபத்தை ஏற்படுத்தியது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.